வந்தவாசி வட்டாட்சியர் அலுவலகம் அருகே இருளர் இன மக்களுக்கு வீட்டுமனை பட்டா கேட்டு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டாட்சியர் அலுவலகம் அருகே இருளர் இன மக்களுக்கு வீட்டுமனை பட்டா கேட்டு தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்கம் சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு ஆனந்தன் தலைமை தாங்கினார். மாவட்ட பொருளாளர் பாஸ்கரன் முன்னிலை வகித்தார். பாதிரி ராஜா அனைவரையும் வரவேற்றார். தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்க மாவட்ட செயலாளர் சரவணன் சிறப்புரையாற்றினார். தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி மாவட்ட செயலாளர் செல்வம் விளக்க உரையாற்றினார். சிபிஎம் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் சேகரன், கரும்பு விவசாய சங்க மாவட்ட தலைவர் ஹரிதாஸ், சிபிஎம் வட்டார செயலாளர் அப்துல் காதர் உள்ளிட்டவர்கள் ஆர்ப்பாட்டத்தின் நோக்கம் குறித்து பேசினர். இதில் அதியங்குப்பம் எஸ்மோட்டூர் உள்ள இருளர் இன மக்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்க கோரியும், காட்டுநாயக்கன் இன மக்களுக்கு ஜாதி சான்று வழங்க கோரியும், குடும்ப அட்டை கேட்டு விண்ணப்பித்த பழங்குடி இன மக்களுக்கு குடும்ப அட்டை வழங்க கோரியும் இவை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் செய்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் உதயகுமார், சுகுமாரன், ரேணுகா, பிரபாகரன், ராதாகிருஷ்ணன், யாசர் அரபத் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பின்பு வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு ஊர்வலமாக வந்து வட்டாட்சியரிடம் மனு அளித்தனர்.